திரைப்பட இயக்குனர் மோகன்ஜியை கைது செய்த போலீஸ், விஷயத்தை வெளியில் சொன்ன பாஜக, கண்டித்த பாமக. நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். தமிழில் திரௌபதி, பகாசுரன் ஆகிய படங்களை இயக்கியவர் மோகன்ஜி. சமீபத்தில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யில் பன்றிக் கொழுப்பு, மாட்டுக் கொழுப்பு, மீன் எண்ணெய் உள்ளிட்டவை கலக்கப்பட்டதாக புகார் எழுந்ததை தொடர்ந்து தனது எக்ஸ் பக்கத்தில் கருத்து பதிவிட்ட மோகன்ஜி, எப்படி மனசாட்சி துளி கூட இல்லாம இத்தனை கோடி மக்கள் நம்பிக்கையில் விளையாடி இருக்கீங்க, வைணவ முத்திரை வாங்கியவர்கள் எத்தனை லட்சம் பேர் புனிதமாக வாழ்ந்து வருகிறார்கள், கொடூரமான தண்டனை வழங்க வேண்டும், இதை செய்த கொடிய மிருகங்களுக்கு இந்துக்கள் என்றால் இளிச்சவாயர்கள் என்று பதிவிட்டிருந்தார். இது ஒரு புறம் இருக்க, இந்த விவகாரம் குறித்து தனியார் சேனலுக்கு பேட்டியளித்த மோகன்ஜி, பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மாத்திரைகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை தான் செவி வழியாக அறிந்த செய்தியாக குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் இன்று மோகன்ஜி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தமிழக பாஜக மாநில செயலாளர் aswathaman முதல் ஆளாக தனது எக்ஸ் வலைத்தள பதிவில் பதிவிட்டிருந்தார். அந்த பதிவில் என்ன காரணம், எந்த வழக்கு என்று எந்த முறைப்படியான தகவலும் குடும்பத்தினருக்கு கூறாமல் உச்சநீதிமன்ற ஆணைக்கு எதிராக மோகன்ஜியை கைது செய்திருப்பதாகவும், திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து எதிர்கருத்து பேசுபவர்கள் சட்டத்திற்கு புறம்பான முறையில் கைது செய்யப்படுவது வாடிக்கையாகிவிட்டது என்றும் கூறியிருந்தார். மோகன்ஜி பொதுநலன் கருதி கூறியதை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வார்த்தைகளை புரிந்து கொண்டு மோகனை கைது செய்திருப்பது அநீதி என்றும், மோகன்ஜி சொன்னதில் எந்த தவறும் இல்லை என்றும் அறிக்கை வெளியிட்டிருக்கும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். பழனி முருகன் கோயில் பஞ்சாமிர்தம் அளிக்கப்பட்டதன் பின்னணி குறித்த முழு விவரங்களை அரசு வெளியிட்டிருந்தால் இந்த சிக்கலே எழுந்திருக்காது என்றும், திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி முருகன் கோயில் சிக்கல் தொடர்பாக சமயபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அங்கிருந்து தனிப்படை காவலர்கள் விரைந்து வந்து மோகனை கைது செய்திருப்பதன் பின்னணியில் திட்டமிட்டு பின்னப்பட்ட சதிவலை இருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது என்று கூறியிருக்கும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். மோகன்ஜி மட்டுமல்லாது கோவையை சார்ந்த பாஜக தொழிற்பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் செல்வகுமார் மீது பழனி பஞ்சாமிர்தம் குறித்து வதந்தி பரப்பியதற்காக இரு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.